ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை சங்கீத புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் சங்கீதம் ஐந்தாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தாவீது இந்த இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தில் அவரை ஒரு மெய்ப்பராக அவன் வர்ணித்து, ஒரு மெய்ப்பர் என் வாழ்க்கையை நல்ல என்னெல்லாம் செய்வார் என்று அவன் கர்த்தரை பாடுகிறதை நாம் இந்த இடத்தில் பார்க்கிறோம். அவர் என் மேய்ப்பராய் இருக்கும் பொழுது, அவர் என் மேய்ப்பராய் இருந்து என்னை மேய்க்கும் பொழுது, என்னை நடத்தும் பொழுது, ஸ்தோத்திரம், நான் எதுக்குமே பயப்பட மாட்டேன். ஏனென்றால் என் சத்துருக்களுக்கு கூட நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா என் சத்துருக்களுக்கு நடுவிலும் எனக்கு ஒரு பந்தியை ஏற்படுத்த என் தேவன் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அதுதான் அவனுடைய விசுவாசம், அதுதான் அவனுடைய நம்பிக்கை. இந்த காலவெளியில அது உங்களுடைய விசுவாசமாய் உங்களுடைய நம்பிக்கையாய் அது மாறுவதாக. என் சத்துருக்களுக்கு நடுவில் எனக்கு ஒரு பந்தியை கர்த்தர் ஆயத்தப்படுத்துகிறார். என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறார். என் பாத்திரத்தை நிரம்பி வழிய செய்கிறார். இந்த மூன்று நிலைகளிலும் என்னை என் மெய்ப்பர் நடத்துகிறார் என்று தன்னுடைய மெய்ப்பரை நினைத்து, அவருடைய அந்த கிரியைகளை நினைத்து, அவர் என்னுடைய வாழ்க்கையில் செய்கிற ஆச்சரியமான அனுபவம் அதுதான் என்று நினைத்து கர்த்தரை அந்த தாவீது துதிக்கிறதை பாடுகிறதை இந்த இடத்தில் பார்க்கிறோம். நிச்சயமாகவே இதை கேட்கிற பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு பந்தியை உங்களுக்கென்று ஏற்படுத்துவார். யாரெல்லாம் உங்களை பகைக்கிறாங்களோ, யாரெல்லாம் உங்களை வேண்டாம்னு நினைக்கிறாங்களோ, யாரெல்லாம் உங்களை ஒதுக்குறாங்களோ, ஒதுக்கப்பட்ட குப்பையாக, வெறுமையான ஜாடியாக நீங்கள் ஓரத்தில் நீங்கள் தக்க வைக்கப்பட்டு தங்க வைக்கப்பட்டு இருப்பீர்களானால், அந்த வெறுமையான ஜாடியை எடுத்துதான் அவர்கள் தண்ணீர் நிரப்பி இயேசுக்கு முன்பதாக கொண்டு போனார்கள். ஒதுக்கப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் அநேகருக்கு நடுவில் ஒரு பந்தியை ஏற்படுத்துவார். உங்கள் தலையை உயர்த்துவார். உங்களை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவார். உங்கள் பாத்திரம் நிரம்பி வழிய செய்வார். இன்றைக்கு ஒருவேளை ஸ்தோத்திரம் களஞ்சியம் பூர்ணமா இல்லாமல், இன்றைக்கு ஒருவேளை பண கஷ்டத்தோடு கடனோடு பிரச்சனையோடு இருப்பீர்களானால் நிரம்புகிற காலம் ஒன்று வருகிறது. உங்களை நிரப்புகிற காலம் ஒன்று வருகிறது. ஸ்தோத்திரம். உங்க பேங்க் அக்கவுண்ட்ல இருந்து எல்லா காரியத்திலையும் நீங்கள் ஒரு நிரம்பின ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு நிச்சயம் தர அவர் வல்லமையுள்ளவர். தாவீதி தேவன் உங்களை நடத்துவார். நிச்சயம் அவரை நம்பி இருங்கள். நிச்சயமாகவே ஒரு அற்புதத்தை நீங்கள் காண்பீர்கள். எங்கள் சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறவர், எங்கள் பாத்திரத்தை நிரம்பி வழியச் செய்கிறவர், சத்துருக்களுக்கு நடுவிலே பந்தியை ஏற்படுத்துகிறவர் எங்கள் மேய்ப்பராய் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இதை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அப்படியே செய்வீராக. குறைவுகள் எல்லாம் நிறைவாகட்டும். வெட்கப்பட்ட இடங்களில் உம்முடைய பிள்ளைகளுடைய தலையை கர்த்தர் நீர் உயர்த்தி அருளும். உம்முடைய நாமத்தை கர்த்தர் மகிமைப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.